சந்தைக்கு வந்து சரியான ஆடுனா எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க அங்க?
ஆமா, நம்ம வீட்டுல ஒரு 10 ஆடு இருக்கு.
எல்லாமே இப்படிதான் இருக்குமா?
இல்ல இல்ல, இந்த கொடியாடு வாங்கணும்னு ஆசை, இந்த ஆடு வாங்கிருக்கு. வீட்டுல இருக்கலாம் கொடியாடு கிடையாது, நாட்டாடு தான் இருக்கு, தட்டாடு.
ஓ, இதான் ஃபர்ஸ்ட் டைம் கொடியாடு.
ஃபர்ஸ்ட் ஆடு கொடியாடு. ஆடு 17 ரூபா சொன்னாங்க.
ஒரு ஆடு
ஆமா, ஆடு 12,500, ஒரு ஆடு 13,000.
எல்லாம் சென்னை ஆடு தானே ரெண்டுமே?
ஒரு சனா ஒண்ணு சனா கிடையாது.
ஏத்த கிடாய்கள் கிடக்கா? பெரிய கிடா நல்ல நெஞ்சு எடுத்துக்கு கிடக்குதா?
கடை நம்மகிட்ட ஒரு கடை கிடக்கு, கொடியாடு கடை கிடக்கு. கிடக்கு.
ஏன் கொடியாடா மாத்தணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆடு வளர்க்க நல்லா இருக்கும், நீள போக்கா இருக்குங்களா? அது ரேட் இருக்காது, இது விலை இருக்கும். ஆடு பார்க்க நல்லா இருக்கும்.
ரோட்ல போச்சுனாலும் கம்பீரமா இருக்கும்னா
ஆமா, பார்க்க நல்லா இருக்கும். பார்க்க எப்படி இருக்கு?
ஜம்முன்னு இருக்கு. எல்லாரும் என்னன்னா பாக்க ஒரு ரோடுனா நின்னு பாத்துட்டு போறாங்க.
அதேதான். வயசு ஒண்ணு 4 இது, ஒண்ணு 2 இது.
நாகர்கோவில். வேற ஆமா, பைக்ல தான் வந்துருக்கு.
பைக்ல வந்தீங்களா? மேலப்பாளையத்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இது
இல்ல இல்ல, அடிக்கடி வருவோம். இங்க ரிலேஷன் வீடு இருக்கு, சொந்தக்கார வீடு இருக்கு. வந்த வழியில பார்த்தோம், சந்தையா இருக்குது. சரி அப்ப ரெண்டு இடத்த தூக்கிட்டு போயிருவோமே அப்படின்ட்டு.
என்ன ஒரு ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்களா?
ஆமா ஆமா, எல்லாரும் இப்ப அந்த இதுல தானே இறங்குறோம்.
எவ்வளவு சொன்னாங்க?
அவர் ஒரு 7 ரூபா சொன்னாரு.
கடைசியில
கடைசியில ஒரு 4,500 முடிச்சிருக்கோம்.
ரெண்டு குட்டி 4500 ரூபா.
ஆமா ஆமா, தந்திருக்கிறார்.
பரவாயில்ல, வியாபாரி சௌரியமா விலை குறைச்சு தந்திருக்காங்களா?
ஆமா, அவர் தந்திருக்கிறார். அவரு
ரொம்ப தூரம், ரொம்ப தூரம்ல பைக்ல கொண்டு போறீங்களா?
ஆமா கொண்டு போயிருவோம். அதை முயற்சி பண்ணி பார்ப்போமே.
ஆடு வளர்ப்புல செட்டப்லாம் இருக்கா? தீவன வசதி அது
ஏரியா வந்து மலை ஏரியா தான், அப்படியே அங்கே விட்டு விடுவோம்ல.
நாகர்கோவில்ல செம்மறி குட்டி எவ்வளவு வளர்க்க மாட்டாங்களோ?
ஆஹா, செம்மறி கிட்ட வளர்க்க மாட்டாங்க, வெள்ளாடு தான் வளர்ப்பாங்க.
வெள்ளாடு தான் வளர்ப்பாங்கண்ணா. அதுவும் அங்க காது நீளமானதுல வளர்ப்பாங்க நிறைய.
அது நாகர்கோயிலுக்கு அந்த சைடு, திங்கள் சந்தை அந்த மாதிரி சைடு, ரெண்டு சைடு இருக்கு. பாபிரின மாதிரி அது கேரளாவை சேர்ந்த ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியால அப்படி வளர்ப்பாங்க. இதுக்கு இந்த சைடு கரெக்டா திருப்தியா.
ஃபேமிலியா வந்துட்டீங்கன்னா
ஆமா ஆமா, ஃபேமிலியா வந்தோம். வந்த வேற விஷயம். சரி, வந்த இடத்துல பார்த்துருக்கு.
எனக்கு அகரம், பல்லாடு அகரம்.
அழகான பொட்டு குட்டிகள், ஒண்ணு கரும்பட்டு ஒண்ணு செம்பொட்டு.
ஆமா ஆமா, வளர்க்கறதுக்கு தான், வளர்க்கறதுக்கு தான்.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
இல்லை இல்லை இல்லை, ஏற கடிச்சிடும், ஏற கடிச்சிடும்.
எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி?
இது வந்து 3 2.5 மாதம் இருக்கும்.
2 மாசம் குட்டி.
ஆமா
இல்ல கொஞ்சம் பால் கொடுத்தா நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமா, சொன்னால 13 ரூபா 14 ரூபா சொன்னாங்க. 14 ரூபா சொன்னாங்க.
கடைசியில முடிஞ்சது
முடிஞ்சது இப்போ கரெக்டாக 12.
12. ஒரு குட்டி 6 ரூபா.
6 ரூபா, 6 ரூபா தான்.
இவ்வளவு பொடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
வளர்த்துற வளர்த்துற.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
அது எவ்வளவு நாள் சொல்ல முடியாது இல்ல.
வளர்த்துட்டே இருப்பீங்க, யாரு கேட்டாலும் கொடுத்துருவீங்கன்னா. சரியான கிடாவா இருக்கா?
விசாரணை வச்சுக்கிறோம்.
எதுக்காக?
மாரியம்மன் கோயில் கொடைக்கு இதுக்கு மேல பெருசு வாங்க நினைச்சோம், விலை ஓவரா இருக்கு. இது 24 ரூபா 25 ரூபா சொன்னாங்க, 22 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
இருக்கணங்குடி மாரியம்மன்.
உங்க இருந்து அங்க போக போறீங்களோ?
ஆமா,
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கறி
வாங்கியாச்சு. இந்த மாதிரி எவ்வளவு இருந்தாலும் தெரியல,
நல்லா இருக்க, கம்பீரமா இருக்கேனா? சரியான கிடா, சின்ன கிடா தான் இது. இன்னும் வளரும் போலுக்கானே.
இன்னும் வளரும். ஆமா ஆமா,
அவரை தாண்டி வளருமா? வேலியாடு கொடியாடுன்னு நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
இப்பதான் வந்தோம். வந்த நிமிஷத்துல கரெக்டா கண்ணுக்கு தான் தெரிஞ்சிச்சு.
நாங்கள் பத்தமடையிலேருந்து வரோம்.
ரொம்ப பொடி குட்டியா இருக்க.
ஆமாம், இது வளர்க்கத்தானே.
இது வளர்த்துடலாமா அண்ணாச்சி?
ஆ, வளர்த்துறோம், பால் கொடுத்து வளர்த்தோம்.
குட்டியா?
ஆ, கிடா குட்டி.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்குறீங்க?
வீட்டில் நான் ஒரு 4 குட்டி வளர்த்தேன்.
எல்லாம் இவ்வளவு பொடிசு தான் வாங்குவீங்களா?
ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
சொன்னது 2000 சொன்னாங்க. இப்போ 1100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம். 100.
1100.
ஆமாம் ஆமாம்.
1000 ரூபா குட்டினா? இதுக்கு பால் செலவு ரொம்ப ஆகுங்களா?
பால் செலவு ஆகும். ஒரு வருஷம் வளர்ப்போம்.
அடுத்த பக்ரீத்தா?
வர்ற பக்கத்தில் வளர்ந்துட்டா கொடுப்போம். இல்லைன்னா அடுத்த பக்கம்.
அதுக்கடுத்த பக்ரீத்து.
ஆமாம்.
போன வருஷம் பக்ரீத்துக்கெல்லாம் குட்டிகள் வளர்த்து வித்தீங்களா?
போன வருஷம் நான் குட்டி வளர்க்கல. அதுக்கு முந்தின வருஷம் வளர்த்தேன். அதுக்கு முந்தின வருஷம் வளர்த்து விட்டேன். இந்த வருஷமும் வளர்க்க ஐடியாவில் இருக்கேன்.
வளர்க்கலாம்னு ஒரு ஐடியா. வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்களா? எவ்வளவு நாள் ஆச்சு வந்து?
வந்து இப்போ ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு.
வந்து நிறைய தொழில்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்களா?
இல்லை, நான் வீட்டில் தான் மேலே ஒரு செட்டு மாதிரி போட்டு.
மாடியில வருங்காலத்துல எதுவும் பண்ண கண்ண வைக்க வேண்டிய ஐடியா இருக்கா?
ஆமாம், இருக்கு. இடத்த தான் பார்த்துட்டு இருக்கேன். இடம் வசதியாக கிடக்குதுன்னா கொடுப்பாங்க.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு வயசு இப்போ 64 வயசு ஆகுது.
60 வயசுக்குள்ள ரிட்டையர்டு வேண்டாமா?
ஆமாம், ரிட்டையர்டு. இதுவும் ரிட்டையர்டு தானே. நம்மளுக்கு என்ன
ஆட்டுக்குட்டி பார்க்கும்போது ஒரு மனசுக்கு நல்லா இருக்கும்னா.
ஆமாம், 2 குட்டி அதிலே வாங்கி போட்டிருக்கேன். இது 3வது குட்டி.
ஓ, நல்லா செங்குட்டினா. ஆனா மூலங்கோயில் என்னைக்கு? வார வெள்ளிக்கிழமை.
காலையில ஒரு 6 மணிக்கு வந்தோம்.
மணி இப்போ 9 ஆயிட்டு.
ஆமா, ஆமா, குட்டி தேடி பிடிச்சி பிடிக்க கொஞ்சம்.
3 மணி நேரம் ஆச்சு. இதுதான் மனசுக்கு பிடிச்சிருந்தோம்.
இது செம்பிளாட்டுல செங்குடா 28 சொன்னாங்க. 25க்கு முடிச்சிருக்கோம்.
இல்ல
வெள்ளை எதுவுமே கிடக்கக்கூடாது, நர கிடக்கக்கூடாது, சுத்த செங்குடாவா இருக்கணும்.
கம்ப்ளைண்ட் இருக்க கூடாது, ஒரு உச்ச கூட இருக்க கூடாது.
ஒரு கம்ப்ளைண்ட் இருக்க, கோரை இருக்கக்கூடாது, எந்த குறையும் இருக்கக்கூடாது.
எல்லாம் பாத்தீங்களா?
நல்லா பார்த்தோம், செக் பண்ணி தான் எடுத்தோம்.
நாட்டுக்கிடாய் அழகா இருக்குதா?
ஆமா, கருங்கடாவும் பிடிப்பாங்க. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு மாதிரி.
சொல்லுங்க.
300 கிடா கிட்ட வரும் ஒரு வரிக்கு ஒரு கிடா.
ஒரு கோயிலுக்கு 300 கிலோவா?
ஆமா, 300 வரும்.
உண்மையிலையா?
ஒரு வீட்டுக்கு 3 கிடா 4 கிடா வெட்டுறவங்க எல்லாம் இருக்காங்க. 150 வரிகாரங்க இருக்காங்க. நீங்க ஆமா, நீங்க கணக்கு பாத்துக்கங்க.
அப்படியா 300 ரூபா வருமா? அப்போ
பூராமே அபவ் 20, 20 கிலோக்கு மேல உள்ள கிடா தான் போறான்.
எல்லாம் பெரிய பெரிய கிடா வரும்.
கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கு ஒரு தடவை கொடை நடக்கும் அந்த கோயிலுக்கு. எங்க குலதெய்வம் அது, பாரம்பரியமானது. பிரிட்டிஷ்காரங்க காலம் தொட்டு எங்க பாட்டம் முப்பாட்டம் காலத்துல இருந்து இந்த கொடை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நாங்க ஒரு 5வது 6வது ஜெனரேஷன் நடத்திட்டு இருக்கோம். இதை எங்களுக்கு பிறகும் தொடரும்.
அந்த வட்டாரத்திலே ரொம்ப செழிப்பா நடக்கும்போது.
ஆமா, சென்னையில் கச்சேரிக்கே 4 லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
ஆமா, ஒரு வரி, ஒரு நபருடைய வரி வந்து 22,000 ரூபா.
அப்ப கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் மதிப்புல நடக்கும்.
1.5 கோடி ரூபா வரைக்கும் போயிடும். ஒரு வீட்டுக்கு செலவு வந்து 1 லட்சம் ரூபா தாண்டிடும், 1.5 லட்சம் ரூபா ஆகும். வரி வேற. ஒரு வீட்டுல 2 தாப்பன் பையன் கல்யாணம் ஆயிருந்தா 2 வரி ஆயிரும்.
சிறப்பா கொண்டாடுவீங்க.
ஆமா,
இந்த ஏரியால நம்ம சுற்றுவட்டாரத்துல இது ஒரு
முத்து பட்டிமன்றம்,
மதுரை முத்து பட்டிமன்றம்.
ஓ விஜய் டிவி புகழ், சன் டிவி புகழ் எல்லாம் வருவாங்களா?
கிராமிய பாடல், செந்தில் கணேசன்.
ஆமா ஆமா ஆமா.
மஞ்சக்குளம் அந்த கருப்பு கிடா.
ஆமாம், ஈஸ்வரி அம்மன் கோயிலுக்கு
ஆடி மாசத்துல கோயில் ஆவணி ஆயிட்டு இன்னும் கூட
ஆவணி 1ஆம் கிழமை கூட. ஆமாம், கருப்பு கடை தான் சொல்லைக்கு போடணும். காலைல 6 மணிக்கே வந்தோம், தேடி அலைஞ்சோம். அதனால பொறுமையாக நின்னோம். அதனால அவரு 12 12ன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அதனால கொஞ்சம் பொறுமையா நின்னோம். பொறுக்காத வாழ முடியுமா? பொறுத்தாதான் ஒரு கையில வாழ முடியும். அதனால பொறுமையான கூட 100, அது 10 100ன்னு இதெல்லாம் கிடாய் முடிச்சு.
பரவாயில்லையா, நினைச்ச அன்னைக்கு முடிஞ்சுட்டு ஆனா கிட்டத்தட்ட
கூட 100 ரூபா மட்டும் கொடுத்தேன். கிடால 10 கிலோ இருக்காதா?
தாண்டி இருக்கும். ஏன்னா கருப்புக்கு விலை கூடலாம்.
ஆமா, அதில் 10 100ன்னு வாங்கியாச்சு. ஒத்த விதையா இருக்கக்கூடாது, சோனக்காதான் இருக்கக்கூடாது, சரி ஒத்த இல்லாமல் கடை ஆமா, வேற கலர் இருக்கக்கூடாது.
வேற கலர் இருக்கக்கூடாது. என்ன கொம்பு இப்படி இருக்கணுமா? கொம்பு என்ன கொம்பு?
கொம்பு கிளி கொம்பு ஆமா, கூட 500 ரூபாய் கொடுத்தாதான் தருவான்னு பார்த்தேன்.
நல்லா இருக்குண்ணா.
நான் 100 ரூபாய்க்கு மேலே கிடையாது கிடாய் பிடிச்சி
பத்தமடை.
இது 7 ரூபா சொன்னாங்க, 4 ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஒரு குட்டி இது 4000 ரூபாய்.
ஆமா.
இந்த ரெண்டும்
என்ன ரேட்டு மச்சான்? 12? 12 ரூபா.
12னா?
12. இது அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு.
எல்லா வருஷமும் பக்ரீத்து வளர்த்து விற்பீங்களா இல்ல உங்க குடும்பத்துக்கு?
குடும்பத்துக்கு.
ஃபேமிலிக்கு. ஏன் வெளியே வாங்குறது ரொம்ப ரேட்டு கூடுதலா இருக்கும்?
வெளியில வாங்க முடியல.
அப்படியா?
மதுரை சைட்லாம் போயாச்சுன்னா போல்ட்டு போட்டாச்சுனாலே போதும், நல்ல ரேட்டு.
ரேட்டு ரொம்ப சொல்றாங்கண்ணா. இது வளர்த்து அந்த சைஸ்ல வரும்போது எவ்வளவு ரேட்டுக்கு வருமா?
இது என்ன
10-20 ரூபா ரேஞ்சுக்கு வந்துருமா? ஒண்ணு தாண்டி வந்துரும்ண்ணா.
வந்துடும், நம்ம வளர்க்குறத பொறுத்தானே இருக்கு, நம்ம இறப்பாடு பொறுத்து தான் இருக்கு.
நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன தீவனம் எல்லாம் கொடுப்பீங்க?
நாங்க என்ன இந்த தோரம் தூசி, வேற அவுத்திக்கிற புல்லு, அந்த இது
எல்லாமே ரெடி பண்ணி வருங்காலத்துல எதுவும் பண்ண வைக்கக்கூடிய ஐடியா இருக்கா?
இருக்கு, இன்ஷால்லா
இருக்குது, வைக்கணும். பத்தமடையில இப்ப நிறைய பண்ணைகள் வந்துட்டாரா?
ஆமா.
இது என்ன ரகங்கள், எப்படி நல்லா வளருமா?
இது எட்டயபுரம் ஆடு, வடக்கத்தி.
நல்லா வளரும்னா?
நல்லா வளரும்.
ஒரு 6 மாசம் இருக்குமா?
6-7 மாசம் இருக்கணும்.
6 மாசம் 7 மாசம் குட்டி தான் வளர்ப்புக்கு நல்லா இருக்குமோ?
ஆமா. இன்னும் இப்ப போய் நல்லா குளிப்பாட்டிட்டு இறைய வச்சாச்சுன்னா கொஞ்ச நாள் கழிச்சு தான் கொம்பு வரும். இப்ப கொம்பு இல்லல்ல.
அப்படியா?
கொம்பு இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் வந்தா தான் வர முடியும்.
ஏதாவது தடுப்பூசி போடுவீங்களா?
ஊசிலாம் கிடையாது, நான் ஊசி போடுறேன்.
ஒண்ணும் கிடையாது,
மருந்து தான், நாட்டு மருந்துலேயே கொடுத்து வளர்க்க
வளர்த்துறீங்க. போன வருஷம் எத்தனை வளர்த்தீங்க?
போன வருஷம் நம்ம வளர்க்கலாம், அவன் தான் வளர்த்தான், அவர் கிடையாது.
இந்த வருஷம் ஆசைப்பட்டு வளர்க்குறீங்களா?
இந்த வருஷம் தான் ஊர்ல இருக்கோம், வளர்க்கணும்.
என்ன படிக்கிறீங்க?
நான் ஃபாரின்ல இருக்கேன்.
படிப்புலாம் முடிச்சாச்சா?
கொடியாடு.
கொடியாடு.
ஆமா.
கிடாவா பட்டையா?
பொட்டா.
பட்டை கிடாமா இல்ல கொஞ்சம் குட்டி காமியா.
இப்படி இப்படி இப்படி
ஜம்முன்னு இருக்கு. உங்க ஆடு தானா?
ஆமா, வாங்கி வருது.
வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது வந்து பொன்னாக்குடி போகுது.
வயசு என்னாச்சு இதுக்கு?
4 பல்லு. 17 ரூபா கட்டான். 14 ரூபான்னு சேர்ந்துருக்கு.
14.
ஆமா.
வளர்ப்புக்கு கொஞ்சம் ஏந்தி வாங்கிட்டே.
ஆமா, வளர்ப்பு நல்ல குறால்ல, அதனால ஏந்தி வாங்கியிருக்கோம்.
சென்னையாடா சாதாரண
சேனை ஆகல இன்னும். பல்லு 2 பல்லு தான்.
இனிமேதான் தலையத்தை ஈன போதும்.
இது தலையத்தே இனிமே தான் ஏனும்.
நல்ல குட்டினா ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு.
பிள்ளைப்போர் புளியம்போர் எப்படினாலும் சொல்லலாம்.
ஆமா.
ஏன் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க?
கொடியாடு வந்து கால் தூக்கி போட்டு நல்ல மேய்ச்சல் மேயும்.
டக்குன்னு உண்டாகும்.
உண்டாவும் வேலையாடு வந்து டப்புன்னு உண்டாவும் செய்யும். வேலையில கால் தூக்கி போட்டு மேயும்.
அண்ணா அதுக்குள்ள இடம் வேணும்ல, செட்டப் வேணும்ல.
அதெல்லாம் தோட்டம் 40 குட்டி கிடக்கு.
எல்லாம் கொடியாடு வேலையாடு தானே?
பூராமே கொடியாடு தான். 40 45 குட்டி கிடக்கு.
நான் மேலப்பாளையத்துல இருந்து வரேண்ணே. கோயிலுக்குண்ணே. செங்கோலம் ஒத்தப்பண்ண இசக்கியம்மன் சொல்றது செப்டம்பர் 9ஆம் தேதி.
இன்னும் ஒரு மாசம் 1.5 மாசம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இப்பவுமே வாங்கிட்டீங்க?
ஒரு ஆசைக்கு தான் வீட்டுக்கு போட்டு வளர்த்து சொன்ன விலை 26 சொன்னாங்க, 25 முடிஞ்சது.
நாய்கள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
நிறைய நிறைய இருக்குண்ணே, நிறைய இருக்குண்ணே. உள்ள போனா நிறைய பார்க்கலாம்.
வாங்க, எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புனா
28 கிலோ இருக்கும்.
கொஞ்ச நாள் வீட்டுல கிடக்கணுமா?
கொஞ்சம் ஒரு மாசம் வீட்டுல வளர்க்கணும்.
கோயிலுக்கு தான், நேர்த்தி கடன் கோயிலுக்கு தான், வெட்டணுங்கிறதுக்கு தான். நேற்று 10 கிடா பார்த்தா இது மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு. கலரு, உடம்பு தோரணை எல்லாமே.
ஏன்னா நம்ம பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டி.
செங்குட்டியா?
ஆமா, செங்குட்டினே. இது கோயிலுக்குண்ணே. ரெட்டியார்பட்டி பக்கத்துல அரிநாயபுரத்து சொல்ல கோயிலுன்னு கூட.
என்னைக்கு?
இன்னைக்கு.
இன்னைக்கு ராத்திரி.
ஆமா, இன்னைக்கு நைட்டு.
கடைசி நெருங்கு முச்சல் வாங்குறியா?
ஆமா, என்னச்சியா செங்குட்டிலாம் கிடைக்க மாட்டேக்கு, ரொம்ப வேலைக்குனா இருக்கு. ஒரு 10 ரூபா சொன்னாரு. நாங்க ஒரு 9 ரூபா வாங்கணும்.
1000 ரூபா குறைச்சிருக்கீங்க. ஒரு 10 கிலோ கறி இருக்காதா?
கோயிலுக்குன்னா ஒரு 9 கிலோ வரும். செங்குட்டி வரது இன்றைக்கு கொஞ்சம் கம்மி தான்.
வரத்து குறைஞ்சிட்டு
கோயில் கூடனால நிறைய விற்பனை, விலை தான் இப்போ ஜாஸ்தியா இருக்கு. ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஏன்னா இது ஒரு 4 மாசம் 5 மாசம் குட்டினே.
நீங்க வீட்டுல இருந்து வரும்போது எப்படி எய்ம் பண்ணி வந்தீங்க? எப்படி பெருசா வேணுமா?
நாங்க ஏதோ சிறுசா வாங்க நினைச்சோம்.
ஒரு 10,000க்குள்ளதான் எதிர்பார்த்தீங்க.
ஒரு 7-8 ரூபாய்க்கு வாங்க நினைச்சோம். அது குட்டியை பார்த்தோன்னா சரி ரைட்டு நல்லா பிடிச்சி போச்சு, அதனால வாங்கியாச்சு.
நல்லா இருக்கலாம். கொழு கொழுன்னு
குட்டி நல்லா இருக்கு. செவல குட்டி.
அண்ணே, நான் நாகர்கோயில இருந்து வரேனே. மணவாளக்குறிச்சி படர்லாம் சர்ச்சுக்கு வேண்டி ஆடு வாங்க வந்திருக்கோம்.
எல்லாம் சரியான கிடாவெல்லாம் இருக்குதா?
ஆமாண்ணே, நாங்க வாங்க வந்தது ஒரு 5 கிடா வாங்கணும்னு வந்தோம். பார்த்ததுல ஒரு 6 கிடா வாங்கிட்டோம். கிடா நல்ல சைஸா இருந்தாலும் ஒரு 6 கிடா வாங்கியிருக்கோம்.
எல்லாம் பருவட்டு கிடாய்கள். பட்ஜெட் எவ்வளவு இருந்தோம் உங்க பட்ஜெட்?
பட்ஜெட் எங்க பட்ஜெட் 1 லட்ச ரூபாய் இருந்து இப்ப வாங்குனது 6 கிடாய்க்கு சேர்த்து 1.36 வாங்கியிருக்கோம்.
1.5 லட்சம் ஆயிட்டு. 1.5 லட்சம் ஆயிட்டு கிட்டத்தட்ட.
1.5 லட்சம். ஆமா ஆமா.
எத்தனை கிலோ கறி போடுவீங்க அங்க மட்டன்?
நாங்க அங்க ஒரு 200 கிலோல இருந்து 250 கிலோ வரைக்கும் போடுவோம். 24ஆம் தேதி திருவிழா, மெயின் திருவிழா, 10ஆம் திருவிழா. 24ஆம் தேதி காலையில 10 மணிக்கு பூசை. சரியா? ஒரு 12 1 மணிக்கு சோமந்தி தொடங்கிடும்.
சாப்பாடு.
சாப்பாடு. எல்லாரும் வாங்க.
மொத்தம் எத்தனை கிலோ அங்க வெட்டுவாங்க?
மொத்தம் ஒரு 15ல இருந்து 20 கிடா வெட்டுவாங்க.
ஏன் மேலப்பாளையம் சந்தையை தேர்ந்தெடுத்தீங்க?
Tamil Vivasayi channel பார்த்தோம். மேலப்பாளையம் சந்தையில வந்து நல்ல மலிவா ஆடுகள் கிடைக்குதுன்னு சொல்லி வீடியோ பார்த்தோம். அதுல வந்து எங்களுக்கு சரி வந்து பாப்போம்னு பார்க்க வந்தோம். திருப்தியா இருந்து வாங்கிட்டோம். ஒவ்வொரு கிடாயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 22,000 ரூபா வருது. 22, 23,000 ரூபா வருது.
கிடாய்கள் எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
இப்பதானே முத வாட்டி நாங்க இப்பதான் வாங்கியிருக்கோம். இனி சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
அடுத்த டைம் சொல்லலாம்.
அடுத்த வாட்டி சொல்லலாம். அடுத்த வாட்டி கண்டிப்பா வருவோம். நல்லா இருந்தா கண்டிப்பா வருவோம்.
தம்பி எந்த ஊர் வியாபாரிமா?
எனக்கு ஆறாவது பக்கம்.
உங்க குட்டிகள் தானா?
ஆமா.
இந்த ரெண்டுமா?
ரெண்டு குட்டி என் குட்டி.
எப்படி இருக்குமா வளர்ப்புக்கு? எப்படி இருக்கும் இந்த குட்டிகள்லாம்?
இந்த வளர்ப்பு சூப்பர் குட்டி. இது நல்லா போர் குட்டி, ஒரு கருகுமர் குட்டி.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவள?
நான் 4 ரூபா சொன்னேன். அண்ணனுக்கு 3 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
ரெண்டு சேர்த்து 3500 ரூபா.
ஆமா.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
பொட்டை குட்டி ரெண்டும்.
என்ன வர்க்கங்கள் இதெல்லாம்? என்ன ரகம்?
இது நல்லா போர் குட்டி. இது நல்லா தூத்துக்குடி குட்டி அம்மாங்கல்ல, போர் குட்டி, அந்த கலர் குட்டி.
எட்டயபுரம். எட்டயபுரம்.
எட்டயபுரம் குட்டி.
இது சுத்த கருப்பம்.
இது வந்து நம்ம நாட்டுக்குள்ள குட்டி. உங்களுக்கு
இவ்வளவு பொடி குட்டி வளர்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
இது நல்லா இறமையில வளர்ந்துடும் வச்சுக்கிறோம்.
ஏற கடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இறை கடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
பால்லாம் கொடுக்க வேண்டாம்.
பால்லாம் கொடுக்க தேவையில்ல.
நமக்கு விவசாயம் இருக்கு, அதனால தோட்டத்துல நிறைய புல்லு வகை இருக்கு. அப்ப சரி ஒரு 4 ஆடு வாங்கி வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
நாகர்கோவில்.
நாகர்கோவில்.
ஆமா, ஆமா.
நாகர்கோவில் இருந்து வந்திருக்கீங்களா? ஏன் வந்தீங்க?
ஏன்னா நாங்க இது கார்ல வந்தோம்.
கார்ல போட்டு கொண்டு போயிருவீங்க.
ஆமாண்ணே. ஏன்னா இங்கதான் வந்து நிறைய வெரைட்டிஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக வேண்டி வந்தோம் மேலப்பாளையம். ஏன்னா இதா இது 3500 ரூபாண்ணே.
எல்லாமே ஜோடி 3500 தெரியும்.
ஆமா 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 ஆமா.
ஒரு குட்டி 2000 ரூபாய் தான்.
ஆமாண்ணே.
இவ்வளவு பொடி வாங்கியிருக்க ஒரு பிரச்சனை இல்லையா?
இல்ல அது பிரச்சனை வேணா இல்லண்ணே, வளர்த்துடலாம். இல்லை இப்போ ஒரு குட்டினா தான் கஷ்டம், சேர்ந்துனாலும் பிரச்சனை இல்லை, வளர்ந்துரும்.
வளர்த்த அனுபவம் ஒண்ணு வேணாலும் போட்டிருக்கீங்க.
இல்ல, நமக்கு தோட்டத்துல உள்ள புல்லு மட்டும் தானே உண்டு.
ஓகே,
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால இனி கேட்டு டாக்டரை கன்சல்டிங் பண்ணி அதுக்கான தீவனங்களை கொடுப்போம்.
இனிமே படிக்கணும், நோய் மேலாண்மை படிக்கணும் ரெண்டுமே பொட்டு குட்டியா?
ஆமா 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 ஆமா, கண்டிப்பா.
ஆமா. இது ஒண்ணு செவல கலர், இது கருப்பு.
16 சொன்னாங்க, 14க்கு முடிஞ்சிருக்கு.
ஒரு ஏன் பொட்டு குட்டி வாங்குறீங்க?
குட்டின்னா ஒரு 4 மாசம் குட்டி இருக்கும். பொட்டு குட்டி தான் விரும்பி வாங்குவாங்க. பண்டிகைக்கு தான், ஒரு பக்ரீத்துக்கு ஒரு 8 மாசம் வளர்ப்போம், வித்துருவோம்.
பக்ரீத், ஓகே. கொம்புலாம் வந்துருமா அந்த டைம்ல? நல்லா ஓ, இப்பவுமே ஸ்டார்ட் ஆயிட்டுண்ணே.
நான் வந்துட்டுல கொம்பு இதுக்குள்ள ஸ்டார்ட் ஆயிட்டு.
போன வருஷம் பக்ரீத்துக்கு வளர்த்து எப்படி லாபமா இருந்துச்சா?
ஓரளவுக்கு லாபம் இருக்கும்.
சிலர் விற்க முடியலாங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எப்படியா வந்து அவங்க யாராலும் வித்துருவாங்க. நல்ல குட்டியா இருந்தா யாராலும் தேடி வந்து வாங்கிடுவாங்க.
மனசு பிடிச்சிட்டு அதை தூக்கிடுவாங்கண்ணா.
ஆமா,
அது பொட்டு குட்டி தான் ரொம்ப விரும்புதாங்களோ?
பொட்டு குட்டி தான் ரொம்ப விரும்புவாங்க, வேற எந்த குட்டியும் வாங்க மாட்டாங்க.
நீ பொட்டு குட்டி வரத்து எப்படி இருக்கு அண்ணாச்சி?
இங்க வரத்து கம்மி தான். இல்லை எட்டயபுரம் தான் போகணும்னு நினைச்சோம். இங்க
எட்டயபுரம் குட்டி மாதிரி மேலப்பாளையம் குட்டிகள் வளருதா?
அந்த மாதிரி இருக்காது,
இருக்க கொஞ்சம் கிராஸா இருக்குன்னு சொல்றாங்க, அதான் கேட்டேன்.
ஆமா, கொஞ்சம் கிராஸாக தான் இருக்கும்.
நம்ம எட்டயபுரம் குட்டி நல்லா இருக்குங்க. ஆனா இந்த வருஷம்
எட்டயபுரம் குட்டி நல்லா இருக்கும். போன வாட்டி எட்டயபுரம் தான் போய் வாங்கிட்டு வந்தோம் போன வாட்டி.
இனிமே அடுத்த டைம் போகணுமா?
ஆமா போகணும்.
விலை எப்படி இருக்கு? ரெண்டுமே ஒன்று தானே எட்டயபுரம் இதுவும்?
போகிற தூரம் தான் அங்கே, போகிற தூரம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
தூரம் தான்.
ஆமாம்,
அதான் பைக்ல போயிடலாம், ஒரு நாள் தானே.
பைக்கில் போயிட்டு அத்தனை குட்டி கொண்டு வர முடியல. ஒரு 10 குட்டி வேணும்னா.
ஓ, 10 குட்டி வேணும். எத்தனை சேர்த்துருக்கீங்க இந்த வருஷம்?
இந்த வருஷம் ஒரு 6-7 குட்டி சேர்த்துப்போம்.
இன்னும் எத்தனை சேர்க்கணும்?
இன்னொரு 10 குட்டி சேர்க்கணும்.
என்னது?
இன்னொரு 10 குட்டி சேர்க்கணும்.
ஓகே, 10 குட்டியா தான் சம்பளம் கிடைக்கும். வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற என்ன, விவசாயம் தான்.
விவசாயம் பிளஸ் ஆடு வளர்ப்புனா.
ஆமாம்.
ஊர்ல இருந்து வரீங்க?
பூலம்.
பூலம்.
ஆமா.
கோயில் கூட என்னைக்கு?
வார வெள்ளிக்கிழமை. இது முத்துராசாமி வெள்ளிக்கிழமை கூட.
எத்தனை கிடா வாங்கணும்னு வந்தீங்க?
கிலோ மொத்தம் 7 கிலோ வாங்கிருக்கு.
பட்ஜெட் எவ்வளவு இருந்து?
பட்ஜெட்டு இது ஒன்று சில்லற.
1 லட்சமா 1.5 லட்சமா? ஒண்ணு சில்லறானே.
ஆமா.
சரியான கிடா. இது எவ்வளவு சொன்னாங்கண்ணாச்சி இந்த கிடா?
இது 27.
27 முடிஞ்ச விலையா?
ஆமா, முடிஞ்ச.
30,000 சொல்லி 27.
ஆமா.
இந்த கிடாய்கள்லாம்
அதெல்லாம் 12 10.
ஓ, இன்னும் வந்துட்டே இருக்கோம்.
போ வந்துட்டே போக முடியல. நாங்கள் வட்டாதான் நம்ம கோயிலில் பயங்கரமா இருக்கும்.
ஃபேமஸ்
ஃபேமஸ் முத்துராசாமி.
இருந்து கட்டணுமா?
12 சோறு இருக்குங்களா?
எட்டயபுரம் கடை தானே. கறி மதிப்புல எத்தனை கிலோ இருக்கு அண்ணாச்சி உங்க மதிப்புலாம்?
ஒரு 35 கிலோ இருக்கும்.
30 கிலோ தாண்டும்.
ஆமா.
வல்லாடு பக்கம் மியாமலி.
சரியான கிடா இல்ல, மயிலம்பாடி கிடா.
ஆமா.
எதுக்காக?
சும்மா வீட்டுல வளர்க்கத்தான்.
வளர்ப்புக்கா?
ஆமா.
வளர்ப்புக்கு இவ்வளவு பெருசா வளர்த்து இன்னும் பெருசாகுமா?
ஆமா, உண்டாகும்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவல
சொன்னது 25 ரூபா. 22 வாங்கிருக்கு.
22. எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புல அண்ணாச்சி?
30 கிலோ இருக்கும். வயசு கிட்ட நெருங்கிட்டு.
இல்ல, இவ்வளவு பெருசா வாங்கி இனி வளர்த்து ஜெயிக்க முடியுமான்னு கேக்குறேன்.
இன்னொரு 2 மாதம் கிடக்கும்.
கோயில் குளத்துக்கு யாருக்காவது கேட்டா கொடுத்துடலாமா?
ஆமா ஆமா, வித்துடலாம்.
அதுக்கு தானே மயிலம்பாடி.
ஆமா. ஆமா.
ஆட்டுக்கு ஆகும்னா?
ஆமா, ஒரிஜினல் மாதிரி தான்.
ஒரு கண்ணுல ஏதோ இது இருக்கும்,
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது லேசாக கலங்கிருக்கு, அதை பத்தி இல்லை.
அது சரி பண்ணிடுவீங்களா?
அதான் சென்னை போயிடலாம்.
வீட்டுல ஆடுகள் வளர்க்கீங்களா?
ஆமா.
எத்தனை கடைக்கு?
ஆடு 10 80 கிடக்கு.
அப்ப ஆட்டுக்கு கொஞ்ச நாள் விட்டுக்கலாமா?
ஆமா, போய் அங்கே கிராயம் கிடக்கு போறான்.
நம்ம ஊர் வந்து மேலப்பாளையம் பக்கத்துல முன்னேற்பள்ளம். சரிங்களா? நான் மேலப்பாளையம் ஆடு சந்தைக்கு வந்தேன். வந்தாலும் ரெண்டு மாதிரியும் வாங்கியாச்சு. ஒரு கிடா மாதிரி ஒரு பொன் மாதிரியும் வாங்கியாச்சு.
என்ன ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்க?
ஐயா ஆடு மாடு கோழி எல்லாம் வீட்டில் நிற்குது. சரி, இதுவும் வந்து பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆடு வந்து.
சரியா? அதுக்கு பையனுக்கு தேவையானது ஒரு ஆடு போக முடியும் பிடிச்சாச்சு.
கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
நானே ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டு மாதிரிண்ணே. என்னோட யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்து ஜோடி திருநெல்வேலி தான்.
அப்படியா? எதை பற்றி போடுவீங்க ஃபுல்லா?
ஃபுல்லாமே வந்து விவசாயம் மட்டும்தான், மற்ற எந்த கண்டென்ட்டும் கிடையாது. விவசாயம் மட்டும். அதையும் தாண்டி என்னோட ஓன் கண்டென்ட், அவ்வளோதான்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
வீட்டுல மாடு நிக்குது, மாடு 4 மாடு கிடக்கு.
மாட்டோட சேர்ந்து மேய விட்டுலாமா?
மேய விட்டுறலாம். அதே தான், அதே தான்.
இது என்ன ரகங்கள், எப்படி வளரும்?
இது நம்ம வேலையாட்டு பிள்ளைம்பாங்க ஐயா, நல்லா வளர்த்தியா வளரும் வேலையாட்டு பிள்ளை.
ஒண்ணு கன்னியாடும்
இல்ல, ரெண்டுமே விளையாட்டுல உள்ளதான்.
விளையாட்டு கிராஸ்.
ஆமா ஆமா. அவர் சொன்னது 2 3 3 6 ரூபா சொன்னாரு. 4.5 கொடுத்து வாங்கியிருக்கேன்.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
கொஞ்சம் வீட்டுல பால் இருக்கு, தேவனா கொடுத்துக்கிட்டு கிடக்கு, கொடுத்துக்கலாம் கொடுத்துக்கலாம்.
மாடு இருக்கலாமே.
ஐயா விலை அன்னைக்கு ரொம்ப அதிகமா தெரிஞ்ச மாதிரி இருக்கியா? விலை போன சந்தையோட
விலை குறையணும்ல, ஆவணிலாம் குறையணும்ல.
அதான் போன வாரத்தோட இந்த வாரம் ரொம்ப அதிகமா தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
பாலாமடை ஒரு தாயாடு ஒரு குட்டி, ஆடு குட்டி 16 ரூபா. ஒரு குட்டி தானே, ரெண்டு குட்டியா?
ஒரு ஆடு ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி தான் போட்டுக்க. இன்னும் வருங்காலம் ஒரு குட்டி ரெண்டு குட்டி போட வாய்ப்பு இருக்கா?
அது போடும்
போடும். எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
15 ரூபா சொன்னா ஆடு. குட்டி 6 ரூபா சொன்னான்.
ஏப்பா ரெண்டு சேர்த்து கிடைச்சா 16?
ஆமா ரெண்டு.